அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஒழுக்கம் நான்கும் ஜீவகாருண்யமும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்கு செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். இப்பதிவில் ஒழுக்கம் நான்கும் என்று வரும். அவை இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என சுத்த சன்மார்க்கம் குறித்து அறிந்தவர்கள் அறிந்திருப்பர். ஒருவேளை இது குறித்து அறியாதவர்கள் இந்த யூடியூப் சேனலிலேயே சில பதிவுகள் நான்கு வகை ஒழுக்கம் குறித்து இருக்கின்றன. அறிய விரும்புபவர்கள் அதைக் கேட்டு அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: ஒழுக்கம் நான்கும் ஜீவகாருண்யமும். ஒருவர் நன்முயற்சியால் உழைத்தும் அதனால் வரும் ஊதியத்தால் தேவையற்ற போக சுகம் நாடாது தவிர்க்க முடியாத தேவைகளைக் கொண்டும் எஞ்சியதை மற்ற ஏழை ஜீவர்களுக்கு இரக்கத்தால் பிரதிபலன் கருதாது அவர்களின் போக சுகமற்ற உயிர் வாழ தன்னால் இயன்றவற்றை நேரும்போது உதவி அவர்களின் துக்கம் தவிர்க்க வேண்டும். மாயபோக சுகம் நாடி பொருளை தனக்கென சேமித்தல் கூடாது. இத்துடன் ஒழுக்கம் நான்கினையும் அறிவொளியால் காத்து துன்பம் தவிர்க்க வேண்டும். ஒழுக்கமுடன் இரக்கம் செயல்படுதலே ஜீவகாருண்யம். பிரதிபலன் வேண்டுவது ஜீவகாருண்யம் அல்ல. அவனது உதவியை இலவசமாய்ப் பெறுபவர் துன்புறுவர். அவரை கருமி என்றும் போகி என்றும் மூடர் என்றும் அறிமின். ஒழுக்கமுடன் இரக்கம் செய்து வாழ்வாருக்கு அருள்ஜோதி அருள் சித்திக்கும். அதனால் துன்பம் அற்று மாமாய இருள் அகன்று தனிப்பெரும் கருணை பேரின்பம் சித்திக்கப் பெற்று அருட்பெரும் ஜோதி ஆவோம். பிச்சை எடுத்து உண்பதால் பேரின்பம் சித்திக்காது. உழைத்து இட்டு உண்டு வாழ்வாரே வாழ்வார். மற்றெல்லாம் பிழைத்துண்டு பின் செல்வார். ஜீவகாருண்ய ஒழுக்க சீலரின் உணவை உண்ண நேரின் உழைப்பால் கொடுத்து உண்ணும் சித்தி வாய்க்கப் பெறுவார். போகமாந்தரின் உணவை உண்பார் நரகத்தினின்றும் மீளார்.
விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.